விஜய்ங்கிறவர் என்னுடைய தம்பி அரசியல் கோட்பாடுகள் நிலைப்பாடுகள் மாறும் ஆனால் மனித உறவு மாறாது மாநாடு மாநாடு அவர் தொடங்குற வரைக்கும் நான் வாழ்த்துறேன் அவர் தம்பி நல்லா வரட்டும்னு சொல்கிறோம் நீங்கள் முன்வைக்கிற கோட்பாடில் எனக்கு ஏற்ப உடன்பாடுல எதிர்க்கிறேன் அந்த கோட்பாட்டை எதிர்க்கிறேன் என்ன கோட்பாடுன்னு கேளுங்க திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுங்கும்போது அந்த இடத்துல நான் முரண்படுறேன் அவன் திராவிடன் நான் தமிழ் தேசியன் ரெண்டு பேரும் ஒன்றுன்னா கோபுரமாக வருதோ இன்னொன்று பேசுகிறாப்புல சாதி மதம் மொழி இனம் என்று பிரிப்பார்களுங்கிறப்புல பேசியிருக்காரா இல்லையா பேசியிருக்காருல இப்போ சாதி மதம் சரி மொழி இனம் என்று பிரிப்பார்கள்னு இப்படி பேசுறீங்க உலகம் முழுக்க அப்போ அரசியலில் நீங்கள் அடிப்படையே தெரியாமல் நீங்கள் முன் வைக்கிறீங்க உங்கள் கோட்பாட்டை மொழி இனம் என்ற அடிப்படையில் தான் உலகம் முழுமைக்கும் அரசியல் கட்டி எழுப்பப்படுது ஆமாவா இல்லையா சொல்லு உலகம் முழுமைக்கும் மொழி அடிப்படையில் தான் அரசியல் இன அடிப்படையில் தான் கட்டமைக்கப்படுது அப்போ மொழி இனம் என்று பிரிப்பார்கள்னால் இது அடிப்படையே தப்பாக இருக்கா இல்லையா அப்போ ஆழப்போகிறான் தமிழன்னு பாட்டு போட்டுட்டாப்பறேன் ஆழப்போறான் இந்தியன்னு ஆலை போகிறான் உலகத்தான்னு போட வேண்டியது நீ இதுக்கு போட்டா அப்படியே அப்போ கேள்வி அதை